பொறுத்து தான் அவங்க பிரச்சனைகள் அகலும், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ அப்போ நீங்க நினைப்பீங்க, அப்போ அவங்க மட்டும் ஒரு தடவை வந்தாங்க, அவங்க பிரச்சனை, அந்த பையனுக்குள்ள பிரச்சனை தீர்ந்து போச்சே. ஆமா, பிரச்சனை என் மூலமா வந்தது. என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரி ஒரே பிரச்சனை, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, நான் ப்ரேயர் பண்றேன், முடிஞ்சு போயிடும். நீங்க யாரும் என்கிட்ட எந்த பிரச்சனையும் சொல்றது இல்லை. நீங்க வாரீங்க, கும்பிடுறீங்க, போயிடுறீங்க. எனக்கு தெரியாது, என்னன்னு தெரியாது. நீங்க சந்தோஷத்துக்கும் வரலாம், கவலைக்கும் வரலாம், உங்க வீட்டுல என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், எனக்கு தெரியாது. நானும் நீங்க வரீங்க, ஒரு விபூதியை தருவேன், நீங்க போயிருவீங்க, எனக்கு தெரியாது. பட் அவங்க ஏன் மூலமா வந்தாங்க, என்கிட்ட வந்து கதறி அழுதாங்க, வருத்தப்பட்டாங்க, பையனை கூட்டிட்டு வந்தாங்க. நானும் அந்த பையன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு பகவான் முன்னுக்கு வச்சே கேட்டேன், பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன், ஈஸியாக முடிஞ்சு போயிடும். This is a different, அவ்வளோதான். அதுதான் குருங்கிற ஸ்தானம். நான் தான் அடிக்கடி சொல்றது, பகவானை கடவுளை எளிதாக அடைய எளிதான வழி குரு. குரு இல்லாத எந்த பக்தியும் உங்களுக்கு நிறைவாகாது. நீங்க எந்த புராணத்துல வேணாலும் எடுத்து பாருங்க, குரு எதுக்கு முக்கியம்னா இதுக்கு தான். ஒரு பிரச்சனையை நம்ம குரு மூலமா கடத்தினோம்னா அந்த பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆயிடும். இல்லை நானே கடவுள்கிட்ட பேசிக்கிறேன், இதுல என்ன மீடியேட்டர் வேணுமா அப்படின்னா பேசலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆனா கடவுளுக்கும் குருவுக்குமான தொடர்பு வேற, கடவுளுக்கும் பக்தனுக்குமான தொடர்பு வேற. இப்போ ஒரு முறை ஈசன்கிட்ட கேட்டாங்க, ஈசனே இந்த உலகத்துல எது பெரிது, யார் பெரியவங்க இந்த உலகத்துல, யார் பெருசு? எல்லாரும் சொன்னா கடவுள் தான் பெருசு, கடவுள் தான், நிச்சயமா கடவுள் தான் பெருசு. ஒருத்தர் சொன்னார் இல்ல இல்ல இந்த பிரபஞ்சம் தான் பெருசு. ஒருத்தர் சொன்னார் இல்ல இந்த பூமி தான் பெருசு, இதை விட என்ன பெருசு இருக்கு? கடைசியில ஒட்டுமொத்த ஓவர் அதிக வாக்கு வந்து கடவுள் தான் பெருசு. சரி, இப்ப கடவுள்கிட்டே கேட்டுருவோம், கடவுளே இந்த உலகத்துல நீங்க தானே பெருசு, உங்களுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னா. கடவுள் சொன்னார் நிச்சயமா நான் பெருசு இல்லை, நான் பெரியவனே கிடையாது. உங்களோட பெரியவங்க இருக்காங்களா? கண்டிப்பாக என்னோட பெரியவங்க இருக்காங்க. யாரு சுவாமி உங்களோட பெருசு யாரு? என்னுடைய பக்தன். என்னுடைய பக்தன் தான் என்னோட பெரியவன் அப்படின்னார். என்னுடைய பக்தன் என்னை இருபத்தி நாலு மணி நேரம் நினைச்சு வழிபடுறான்ல ஒருத்தன், அவன் தான் பெரியவன் அப்படின்னார். அதனாலதான் நான் சொன்னேன், கடவுளுக்கும் குருவுக்குமான தொடர்பு அதிகம். குரு மூலமா நம்ம ஒரு பிரார்த்தனையை கொண்டு போறப்ப அந்த பிரார்த்தனை எளிதாக வசப்படும். அது ஒரு பிரச்சனை. அடுத்தது, இறைவனை நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும், எப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி காலம் காலமாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெரியவங்க நமக்கு சொல்லி சொல்லி தந்திருக்காங்க.